அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால் எதிரிகளால் உங்களுக்கு ஏதாவது வேலை ஆக வேண்டும் அவர்கள் எதிரிகள் என்று தெரிந்தே நீங்கள் பழக வேண்டிய சூழ்நிலையில் இருந்தால் அப்பேற்பட்ட எதிரிகள் உங்களுக்கு வசியமாகி நீங்கள் சொல்வதை உங்களுக்கு சாதகமான வேலைகளை எந்தவிதமான தடங்களும் இல்லாமல் செய்து தர எதிரி வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம் நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் எதிரிகள் என்றால் நிரந்தரமாக பேசாமல் இருப்பது அவர்களுடன் எந்த விதமான போக்குவரத்தும் இல்லாமல் இருப்பது என இறந்துவிட்டால் அவர்களுக்கு அவர்கள் செய்த துரோகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் மாந்திரிக வேலைகள் பயப்படாமல் செய்து முடித்து விட முடியும் ஆனால் ஒரு சில இடங்களில் குறிப்பாக நமது குடும்ப உறவுகளுக்குள் அல்லது நாம் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய உடன் பணிபுரியக்கூடிய நபர்கள் அல்லது மேல் அதிகாரிகள் ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்து நமக்கு எதிரிகளாக மாறி அவர்களுடனேயே நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தால் இந்த முறையில் செய்து அதுபோன்ற எதிரிகளை உங்களுக்கு வசியமாகும்படி செய்து கொள்ள முடியும் சொல்லுகின்ற முறைப்படி செய்ய வாய்ப்பிருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள் செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் எதிரிகளை வசியம் செய்ய உதவக்கூடிய நம்மிடம் கிடைக்கும் பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள் வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமையன்று தொட்டால் சினுங்கி மூலிகைக்கு அதிகாலை நேரத்தில் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து வை தூபதீபம் காட்டி கனி பழி கொடுத்து படையலிட்ட பிறகு இந்த மூலிகைக்கு உண்டான மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மட்டும் சொல்லிவிட்டு மூலிகையின் ஆணிவேர் அறாமல் பொறுமையாக பறித்து வர வேண்டும் இவ்வாறு எடுத்து வந்த இந்த மூலிகையின் ஆணிவேர் பகுதியை மட்டும் நகம் மற்றும் இரும்பு படாமல் கத்தரித்து தனியை எடுத்து வைத்து தினசரி நூற்றி எட்டு முறை வசிய மந்திரத்தை சொல்லி சுத்தமான வெள்ளி தாயத்தில் அடைத்து அதனுடன் வசியமை உள்ளே வைத்து தாயத்தாக அணிந்து கொண்டால் எந்த நபர் உங்களுக்கு எதிரியாக இருக்கின்றாரோ அவர் இதை அணிந்த நாள் முதல் உங்களுக்கு வசியமாகி நீங்கள் சொல்லக்கூடிய வேலைகளை தட்டாமல் கேட்பார்கள் உங்களுக்கு ஏதாவது உதவி அவரால் ஆக வேண்டும் என்று இருந்தால் என்னால் முடியாது நான் ஏன் செய்ய வேண்டும் என்ற எதிர்கேள்விகள் கேட்டு விவாதங்கள் செய்யாமல் நீங்கள் சொல்வதற்கு சரி செய்து கொள்ளலாம் என்று சம்மதம் தெரிவித்து செய்து முடித்துக் கொடுப்பார்கள் இதுபோன்ற போன்ற எதிரி வசிய முறையானது குறிப்பாக குடும்ப உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து இருந்து விடுபடவும் அலுவலகத்தில் உடன் வேலை பார்க்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அல்லது உங்களுடைய பதவிக்கு சமமான பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடன் தொடர்ந்து அதே இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் உங்களுக்கு முழுமையாக பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் நீங்கள் இந்த தாயத்தை கட்டிய பிறகு உங்களை நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய நபர்கள் உங்கள் பார்வை பட்டதுமே உங்களுக்கு வசியமாகி உங்களை எதிரி என்ற நோக்கத்திலிருந்து வேறு பார்வையில் பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள் அது உங்களுக்கு மிகுந்த சாதகமான பலனை கொடுக்கும் இதை செய்ய வாய்ப்பு நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள் செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள் மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்